நல்லெண்ணெய் விட்டு சூப்பரான ஒரு டேஸ்டோட அரைச்சி வைத்த மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து சிறிய துண்டுகளாக வெட்டிட்டு வதக்கலாம். இது கூடவே 5 பூண்டு உரிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே கண்ணாடி பதமாக வந்ததும் ஒரு பச்சை மிளகாய் அதையும் இதோட சேர்த்து வதக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, இது ரெண்டையும் சேர்த்து வதக்கிட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிட்டு இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற விடுவோம். ஆறினதும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட் அரைச்சி எடுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு சட்டியில் 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காய்ந்ததும் 1/4 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிந்து வடிக்கட்டும். இதோட 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்கலாம்.
இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று அதையும் இது கூட சேர்த்து விடலாம். தக்காளி வேகினதும் அரைச்சி வச்சிருக்குமெல்ல விழுது அதையும் இது கூட சேர்க்கலாம். இப்போ இதில் 2 கப் தண்ணி விட்டுருக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு மேசைக்கரண்டி மிளகாய், இது குழம்பு மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் ஒரு தடவை வடிவாக கலந்து விட்டுடலாம். இப்போது ஒரு ஸ்மால் சைஸ் எலுமிச்சை அளவு புளி எடுத்து அதோட ஜூஸையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதில் 1/2 கிலோ மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மீனையும் இது கூட சேர்த்து விடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வத்தினதும் கொஞ்சம் ஒன்று கருவேப்பிலை தூவி இறக்கி விட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking சமைப்போம் சுவை.